அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் போலி செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கடலப்பருப்பு, அதாவது கடலைப்பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது 200 கிராம் எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பானது நம்ம அலசிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அலசிட்டு 3-4 தண்ணியில் அலசிட்டு இப்போ இந்த கடலைப்பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இது ஊறி வரட்டும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா இது 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். இது நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை நம்ம ப்ரெஷர் குக்கரில் மாற்றிட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம பார்த்தோம் அப்படின்னா குக்கர் வந்து விசில் விட்டுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நம்மளுக்கு நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இந்த பருப்பை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு சாஸ்பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் அரைச்சதை நம்ம இப்போ வந்து இந்த சாஸ்பேனில் வந்து சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும். கடலை சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வச்சுருக்க வெல்லம், இந்த வெல்லம் வந்து ஆர்கானிக் வெல்லம் தான். நம்ம வந்து கடலை பருப்பு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 200 கிராம் அளவு சேர்த்திருந்தேன். இப்போ இந்த வெல்லம் வந்து 250 கிராம் அளவு வெல்லம் வந்து இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெல்லமும் இந்த பருப்பும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா நம்மளுக்கு வரும். அந்த அளவு ஃபஸ்ட் நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது அடி பிடிக்காது. அந்த அளவு வெல்லம் கரைஞ்சி நம்மளுக்கு வந்து பருப்போட சேர்ந்து வரும்போது அடி பிடிக்காமல் நமக்கு நல்லா வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியுது உங்களுக்கு வெல்லம் கரைஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கைவிடாமல் அப்படியே ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய் பவுடர் வந்து 1/4 ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். எதுக்கு அப்படின்னா ஸ்வீட் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தூக்கலாக தெரியும் இந்த உப்பு சேர்க்கும் போது, அதனால் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதை நான் குக் பண்ணும்போது சிம்மில் வச்சு தான் நான் குக் பண்ணுறேன். ஏன்னா அடி பிடிச்சிடாமல் நமக்கு நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்லா கெட்டியாக வரணும். அதுக்காக தான் இது அப்படியே நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் நேரத்தில் கெட்டியாக ஆரம்பிச்சிடும். நம்ம பார்த்தோம்னா கடலை பருப்பு அரைச்சி சேர்த்ததுக்கப்புறம் வெல்லமும் சேர்த்துருந்தோம். ஏலக்காய் கொஞ்சம் உப்பு எல்லாம் சேர்க்கும் போது நம்மளை பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி பதத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு. இது கொஞ்சம் நேரம் நம்ம கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் மட்டுமே இதை வந்து இப்படியே கலந்து விட்டுட்டே வந்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். அந்த சமயத்தில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
நம்ம பார்த்தோம் அப்படின்னா கலந்து விட்டுட்டு இருக்கும்போதே நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா வந்து கெட்டியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டோம்னா இது ஆறி வரும்போது நம்மளுக்கு இன்னும் வந்து கெட்டியாக கிடைக்கும். ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ கெட்டியாக இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியுதில்ல. இப்போ இதை நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்க வேண்டியதான். மாவும் ஸ்டஃபிங்கும் நம்ம வந்து ஒரே சைஸில் வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்க வேண்டியதான். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. அடுத்து நம்ம மாவு பார்க்கலாம். ஒரு பவுலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மைதா மாவானது 1/4 கிலோ, அதாவது 250 கிராம் அளவு மைதா மாவு இதோடு சேர்த்துக்கிறேன். மைதா மாவு சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா சேர்க்கல, 1.5 பிஞ்ச் அளவு உப்பு இதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூளும் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கையில் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன் நான். அடுத்து இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கணும். நிறைய சேர்த்துட்டு அப்படின்னா மாவு ரொம்ப வந்து தண்ணி ஆயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து தண்ணி சேர்த்துக்க வேண்டியதுதான். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இது மிக்ஸ் பண்ணும்போதே நம்ம கொஞ்சம் 5 நிமிஷம் இல்லாட்டினா 10 நிமிஷம் கை விடாமல் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து நம்ம வந்து பிசைஞ்சு விட்டுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து மாவு நல்லா சாஃப்டாகவும் போடுறதுக்கு இதமாகவும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் பிசைஞ்சிட்டேன். அடுத்து இந்த மாவுக்கு வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவும் நம்ம இழுத்தா நல்லா மாதிரி வரணும். அதுக்காக நான் பார்த்தீங்க அப்படின்னா 1.5 ஸ்பூன் அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நெய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1/2 ஸ்பூன் அளவு நெய்யும் இதோடு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா பிசைஞ்சு விட்றேன். எண்ணெயும் நெய்யும் போட்டு நல்லா மாவை பிசைஞ்சு இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காயக்கூடாது. காயாமல் இருக்கிறதுக்காக மேற்கொண்டு திரும்ப நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு நல்லா வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டணும். அப்போ தான் வந்து மேலே கீழே எல்லா பக்கட்டும் வந்து காயாமல் நம்மளுக்கு வரும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 2 மணி நேரத்துக்கு இதை அப்படியே வந்து இந்த மாவை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணால் விட்டுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு எண்ணெய் உறிஞ்சு நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வந்து அந்த டோ கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ இதை அப்படியே 2 மணி நேரத்துக்கு மூடி போட்டு வச்சிடலாம்.
வந்துருக்குங்க. நான் கை ப்ரெஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியல எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இந்த உருண்டை அளவும் சரி, அதே மாதிரி நம்ம வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ண போகிற பார்த்திங்கன்னா அந்த பருப்பும் அது ஒரே அளவாக இருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து உருண்டை பிடிச்ச தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சப்பாத்தி கட்டை எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக டைல்ஸ் கூட செஞ்சுக்கலாம். நான் வந்து பேக்கிங் பேப்பர் எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு பதில் இலையோ இல்லை பிளாஸ்டிக் பேப்பரோ நீங்கள் வச்சு செய்யலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங் பேப்பரில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உருட்டி வச்ச மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை இதோட வச்சுக்கிறேன். இந்த மாவும் சரி, அதே மாதிரி இந்த உருண்டையும் சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா சேம் அளவில் தான் இருக்கும். நான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இதை நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஈஸியாக இருக்கணும். ஏற்கனவே எண்ணெய் போட்டு நல்லா வந்து நம்ம மாவை பிசைஞ்சு வச்சனால ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம வச்சுருக்க ஸ்டஃப்பை வந்து இதுக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு இதை நம்ம வந்து எல்லா பக்கட்டும் மடிச்சு விட்டுக்கலாம். மடித்து விட்டாச்சு. மடிச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வந்து நம்மளுக்கு ஒரு ஷேப் கிடச்சிரும். கிடச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நம்ம கையிலேயே வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா செம்ம சூப்பராக வரும். நம்ம இல்லை உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சப்பாத்தி தேய்ப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சப்பாத்தி கட்டையை வச்சு நீங்கள் தேய்ச்சிக்கலாம். நான் இன்னும் ஈஸியாக வரணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா இது மேலே திரும்ப ஒரு பேக்கிங் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேப்பர் வச்சுக்கிறேன். வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். இது ப்ரெஸ் பண்ணும்போதே உங்களுக்கு சூப்பராக வரும். இது வெளியே வருது நம்ம உள்ள ஸ்டஃப் பண்ண விஷயம்னு பயப்பட வேண்டாம். நம்மளுக்கு வந்து இது வரும்போது செம்ம சூப்பராக நல்லா குக் ஆகி வரும். எது வந்து வெளியே வந்து நம்மளுக்கு கொட்டாது. ஏன்னா அந்த மாதிரி தான் நம்ம வந்து மாவும் பிசைஞ்சிருக்கோம். அதே மாதிரி தான் உள்ளே வச்சுக்க ஸ்டஃப்பும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவானது ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது, ஒல்லியாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே அது உங்களுக்கு அதோட சைஸ் தெரியும். ரொம்ப குண்டாகவும் இல்லாமல் ஒல்லியாகவும் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ வந்து இது நம்ம வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தோசைக்கல் வந்து சூடேறிடுச்சு. இந்த சமயத்தில் கொஞ்சோண்டு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி வச்ச அந்த போலியை வந்து இதோட சேர்த்துக்கலாம். அழகாக வரும் நம்மளுக்கு, பிரியாமல் அப்படியே சூப்பராக வரும். பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து உள்ளே பண்ண ஸ்டஃப் வந்து வெளியே வர மாதிரி இருக்கும். ஆனால் வெளியே வராது, நம்மளுக்கு செம்ம சூப்பராக வந்து செட் ஆகிருக்கும். நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னும் சைடு திருப்பிக்கலாம்.
ஒரு பக்கத்து வெந்திருக்கும். நம்ம இப்போ வந்து அடுத்த பக்கத்து திருப்பி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா வெந்து வந்திருக்கு. நான் வந்து கடையிலெல்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த சைஸில் சின்ன சைஸ் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பெருசாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் உருண்டை பெருசாகவும் அதே மாதிரி உள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃப்பும் நீங்கள் பெருசாக வச்சுக்கலாம். வச்சு இதே மாதிரி செய்யலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அங்கிட்டு 2 நிமிஷம் இங்கிட்டு 2 நிமிஷம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து உப்பி வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி வரும்போது நம்மளுக்கு தெரியும் உள்ளேயும் வந்து நல்லா வெந்து வருதுன்னு. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நான் திருப்பி போட்டிருந்தோம். இது அடுத்து வெந்துச்சான்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இது இப்போ நம்ம வந்து வேறொரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்க எல்லா போலியும் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இது வந்து நல்லா குக்காகி வந்துச்சு. இப்போ இதையும் நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான பருப்பு போலி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா கடைகளை வந்து விற்பாங்கல்ல, அந்த ஸ்டைலில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இது செம்மையாக இருக்குன்னு. இது நம்ம பார்த்தீங்கன்னா உள்ளேயும் செம்ம சூப்பராகவும் சாஃப்டாகவும் இருக்குது, அதே மாதிரி டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த பருப்பு போலி ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.